ஓகே, 12ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ்லாம் இருக்கிறீங்க. 10ஆம் கிளாஸு, ஆத்தாடி 10ஆம் கிளாஸு. இந்த வீடு எல்லாமே இப்போ பேய் வீடு மாதிரி தான் இருக்கும். சொல்லுவாங்க 10ஆம் கிளாஸு. ஆனால் பிரவீன் வீட்டில் சொல்கிற மாதிரியே தெரியல. ஆ பாடுறா பார்த்துக்குறோம். ஆமாம், சில வீட்டில் சொல்லு 10ஆம் கிளாஸ் படுறா படுறா. அப்போ தான் அவன் தூக்கம் வந்து லைட்டாக தூங்குவான். டேய் 10ஆம் கிளாஸ்ரா படுறா. 12ஆம் கிளாஸ் வீடு அப்படித்தான் பேய் வீடு மாதிரியே, பேய் பெருச்சாளி வீடு மாதிரியே இருக்கும். 12ஆம் கிளாஸு நீ படித்தாதான் உன்னை காலேஜ் சேர்க்க முடியும், இல்லைன்னா உன்னை சேர்க்க மாட்டான். நீ படிச்சுதான் அப்படியே குடும்பத்தை அப்படியே தூக்கி நிறுத்தணும் பார்த்துக்க அப்படிலாம் சொல்லுவாங்க. காலேஜ் படித்தவங்களாம் அவங்களுக்கு இல்லைங்க, இப்படி தான் எங்களுக்கு சொன்னாங்க. நாங்களாம் I don't care. இப்போ காலேஜ் படிக்கிறோம், ராஜா சேதுபதி சேதம்மாள் படிக்கிறோம், ஒவ்வொருத்தவங்க படிக்கிறான். இப்படி பயம் பலவாறு வரும். நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்பட தேவையில்லை, நல்லா ஜெபம் பண்ணுங்க. அக்கா சொன்னாங்கல்ல, ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் என்ன பண்ணணுமா? யார்கிட்ட கேட்கணும்? சம்பூர்ணமாய் கொடுக்குற கர்த்தர்கிட்ட கேட்கணும். இனி இருக்கிற நாள் கொஞ்ச காலம், கொஞ்ச காலம், ஒரு 40 நாள் இருக்குமா? ஒரு 30 நாள் இருக்குமா? அவ்வளோதான். இந்த 30 நாளில் உங்களால் நினச்சா முடியுமா? நிச்சயமாக முடியுங்க. கடைசி நேரத்தில் அடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். நிறைய பேர் வந்து நாளைக்கு எக்ஸாம்னா இந்த காலேஜ் படிக்கிற அக்கா மாதிரிலாம் இன்றைக்கி நைட்டு தான் உட்காந்து புக்கே நோண்டுவாங்க. பார்த்துருக்குறீங்களா? விடிய விடிய உட்காந்துருப்பாங்க. காலையில் எக்ஸாம் காலில் போய் சூப்பர்வைசரை பார்த்து இவங்க பயப்படுவாங்க, பார்த்தா சூப்பர்வைசர் இவங்களை பார்த்து பயப்படுவார். வாத்தியார் முறைப்பாங்க. அப்படி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு வந்திருக்கும். அதுக்கு முன்னால் படிக்கிறதே கிடையாது. நான் சொல்கிறேன், 30 நாள் இருக்குது, நினச்சா முடியும். நினச்சா என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மார்க் ரிசல்ட்டு நீங்கள் யாருன்னு சொல்லி பேசும். டெண்டுல்கர்கிட்ட நிறைய விமர்சனங்கள் வைக்கும் பொழுது அவன் வந்து டெண்டுல்கர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நீங்கள் தெரியுங்களா டெண்டுல்கர் தெரியுமா? டெண்டுல்கர் தெரியுமா? அவர் வந்து ஒரே வார்த்தை தான், my bad speaks, அவ்வளோதான். என்னுடைய பேட்டு பேசும். என்னுடைய பேட்டு என்ன, நீ அந்த மேட்சில் நீ பாட்டுக்கு 11 ரன் எடுத்துட்டு அவுட் ஆகி போயிட்டா, ஏன்னா நீ இன்னும் வயசாகி போச்சு, இன்னும் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்க, அடுத்தவனை விட மாட்டேங்கிற, அப்படிலாம் ஒரு பதிலுமே பேச மாட்டான். ஒரு பதிலும் பேச மாட்டான். ஒரே ஒரு டைம் ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட பேசினார், ஒரு நிருபர்கிட்ட, my bad speaks, அவ்வளோதான். அது போகிற வழியில் my bad speaks, N bat பேசும். நீங்கள் ரொம்ப ஆளாளுக்கு ரொம்ப கமெண்ட் அடிக்கிறீங்கடா, ரொம்ப கிண்டல் பண்ணுறீங்கடா, ரொம்ப கேவலமாக என்னை பேசுறீங்க, பாரு என் பேட்டை வச்சு பேசுகிறேன் அப்படின்ட்டு நிறைய தடவை 100 ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்கிறார். அவருடைய சாதனையை வீழ்த்த இன்னும் அநேக காலங்கள் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. கிரிக்கெட் உலகின் கடவுள்னு சொல்கிறாங்க. அவெல்லாம் அதுலேயே ஊறி கிடப்பான். அதான் சொல்கிறேன், ஒரு 10,000 மணி நேரம் ஊறனு கிடந்து ஊற ஊற ஊருதான். அதுலேயே பிசிக்ஸா, உன் டிபார்ட்மெண்ட் பிசிக்ஸா, பிசிக்ஸ்லேயே ஊரு, கெமிஸ்ட்ரிலே ஊரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிசிக்ஸும் ஒன்றும் இல்லை, கெமிஸ்ட்ரியும் ஒன்றும் இல்லை, தமிழும் தேராது, இங்கிலீஷும் தேராது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தொட்டு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உன் ஃபீல்டு என்ன, இது முடிவு பண்ண போகிற இந்த 12th.